வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ carving pro channel. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, இது வந்து கட்டிலுக்கு மேலே வரக்கூடிய கொசு வலை டிசைன், கொடிக்கருக்கு டிசைன் அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம பார்டருக்கும் யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கதை. இது வந்து நான் ஃப்ரெண்டுக்காண்டி கீ செயினில் பண்ணி கொடுத்துருக்கேன். வச்சுருக்கானான்னு தெரியல, தூக்கி போட்டானான்னு தெரியல. இது வந்து நல்லாயிருக்கும். நான் கெச்சுலாம் கொடுத்தேன், ட்ரில்லிங் மிஷினில் கொடுத்து. அடுத்து வந்து நம்ம அண்ணா டிராயிங் எப்படி டிராயிங் வரைகிறேன்னு பாருங்கள். இது பழைய வீடியோ ரீஎடிட்டிங் பண்ணி புதுசாக போட்டுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஸ்பீடுக்காண்டி, எல்லாருக்கும் போய் சேரக்காண்டி இந்த வீடியோ. இது அண்ணா டிராயிங் கீழே வரைகிறோம் கார்பன் வச்சு. அந்த பேனா வந்து எழுகாது, நிப்பு மட்டும் வச்சு வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அழுத்தம் நல்லா விழுகும். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது வந்து கட்டிலுக்குள்ள டிசைன். இது கட்டில் கால். இது வந்து பீரோலுக்குள்ள கொண்டச்சக்கை காட்டு மரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய்.